சென்னையில ஸ்மார்ட்டா டிராவல் பண்ணி மணி அண்ட் டைமை சேவ் பண்ணலாம். Chennai One ஒரு ஆப் இருந்தா போதும். எப்படின்னு பாப்போமா? Chennai One ஹோம் பேஜ்ல பிளான் your journey ஆப்ஷன்ல நீங்க போக வேண்டிய பிளேஸை டைப் பண்ணுங்க. இந்த ஜேர்னிக்கு best route bus plus suburban train. அடுத்த பஸ் எந்த டைம்ல வரும்னு நீங்க ஈஸியா பார்க்கலாம். டீலக்ஸ் பஸ் வேணும்னாலும் அங்கேயே செலக்ட் பண்ணி டிக்கெட்டை புக் பண்ணிக்கலாம். பஸ்ல இருக்கிற QR R OTP மூலமா டிக்கெட்டை வேலிடேட் பண்ணிட்டு உங்க பஸ் மோட் டிராவல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்கிருந்து சபர்பன் ட்ரெயின் டிஸ்டன்ஸை பார்த்துட்டு ஸ்டேஷன் ரீச் ஆனதுக்கு அப்புறம் நீங்க புக் பண்ண அதே கியூஆரை காமிச்சு டிக்கெட்டை வேலிடேட் பண்ணா போதும். இந்த ஒரே QR code வச்சு பஸ் பிளஸ் சபர்பன் ட்ரெயின்ல ஈஸியா டிராவல் பண்ணலாம். ஸோ உங்க ஸ்மார்ட் போன்ல Chennai One ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. சென்னையில ஸ்மார்ட்டா டிராவல் பண்ணுங்க. டைம் அண்ட் மணியை சேவ் பண்ணுங்க.